பாக்யஸ்தானம் என்பது அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் எனும் இடத்துல ஐந்து கிரகங்கள் சேருகிறது. டடா அடடா அடடா, குருவே உங்களுக்கு பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். சும்மா வெற்று விமர்சனங்கள் சொல்றாங்க பாத்தீங்களா, அதை அக்செப்ட் பண்ணாதீங்க. Don't allow any one to kidding you. நிறைய விஷயங்கள் ரூமரா பரவறதுக்கு நம்ம தான் காரணம். ஆரம்பத்திலே முற்றுப்புள்ளி வைத்து விடுங்கள். அவதூறுகளுக்கு தீனி போடாதீர்கள். உங்க உழைப்பு தான் தெய்வம், அதை நம்புங்க.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை தந்த aanmeegaglitz நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் கைகுந்த என் கைகூப்புகள், வணக்கங்கள். இந்த பதிவு கொஞ்சம் நெகட்டிவ் பதிவுன்னே சொல்லலாம். இது எப்படின்னா, ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகும் இந்த நான்கு நாட்கள், ஏப்ரல் பத்துல இருந்து ஏப்ரல் பதினாலு வரைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் குவிகிறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா சாமி ராம்ஜி சார் வந்துட்டீங்களா? கடகராசினாலே நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார். உலகம் ஃபுல்லாக சங்கம் வச்சு tamil வளர்த்த மாதிரி சங்கம் வச்சுன்னு தேடிட்டு இருக்கான். எங்கேன்னு இந்த ஆளை கண்டுபிடிச்சா சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் கடகராசிக்கு அவ சொல்லாவே சொல்லிட்டு இருக்கான். நானா சொன்னேன், இப்பதான் உங்களுக்கு ரிலீவிங் ஆகி சனி பகவான் ரிலீஸ் ஆகி மீனத்துக்கு போயிருக்கார், உங்களுக்கு நல்லது பண்ணலான்னு போனால் அங்கே ஏற்கனவே எங்கள் ஏழு எட்டு பேர் உட்காந்துருக்காங்க. ஆனால் நல்ல விஷயம் என்னன்னா, எல்லாருமே ஒன்பதாம் வீட்டில் இருக்காங்க. ஒன்பதாம் வீடுங்கிறது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானம் என்பது அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் எனும் இடத்துல ஐந்து கிரகங்கள் சேருகிறது. டடா அடடா அடடா, ஆறுக்குடையவன் பதினொன்னாம் வீடு உபஜயஸ்தானத்தில் இருக்கிறான். இப்பதான் சொன்னேன், உபஜய பதினொன்னாம் வீட்டுல எந்த கிரகம் இருந்தாலும் எந்த தோஷமும் இல்லை. பதினொன்னு குடையவன் உங்களுக்கு ஆறு குடைய குரு பகவான் பதினொன்னுல இருக்கார். குருவே உங்களுக்கு பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். குருவடி சரணம் திருவடி சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு. குரு இருந்தா லைஃப்ல என்ன வேணா செய்யலாம். மாதா பிதா குரு. போன போனோன்னா ஃபர்ஸ்ட் பதிவா நான் என்ன சொன்னேன், குருவுடைய பதிவுகளை போடுங்க. போனோன்னா வந்தோன்னே குரு தான் சொன்னேன். குருவை வணங்கி செய்யும் எந்த பணிகளும் வெற்றி பெறும். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கார் சார். சில பேர் சொல்லுவாங்க, சார் உனக்கு என்னப்பா உனக்கு என்னப்பா நீ ஜாலியாகிற. ஒரு சீன்ல கூட பார்த்தேன், உடனே அந்த காருக்குள்ள போட்டு எட்டி வதைப்பான், யாரா ஜாலியா இருக்கா? நிறைய பேர், சில பேர் சொல்லி அழுகுறான், சில பேர் சொல்ல மாட்டேங்கிறான், அவ்வளவுதான். அந்த மாதிரி உங்களுக்கு என்னங்க, ஒன்பதுல சனி இருக்காங்க, ஒரே பிஸியா இருக்கீங்க. அப்போ ஒரு சமீபத்தில் ஒரு இன்க்ரிமெண்ட் ஒரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுல ஒருத்தர் சொல்றாரு, சார், ஒரு ஐடி கம்பெனி மேனேஜர் ஒரு நாலு பேர் இன்டர்வியூ எடுக்கிறார். ஃபர்ஸ்ட் ஆள் ஒருத்தர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உனக்கு என்னப்பா, என்ன உங்களுக்கு நாங்கள் ஏன் இன்க்ரிமெண்ட் தரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? செல்ஃப் செல்ஃப் இது என்ன சொல்கிறது, செல்ஃப் அசஸ்மெண்ட். அதுக்கு அவர் சொல்கிறாரு, பின்ன என்ன சார் சொட்டத்தலை முடி முளைக்க மாட்டேங்குது, முன்ன மாதிரிலாம் காஸ்மெட்டிக் செலவு இல்லை சார், இப்போலாம் வேறு லெவலில் இருக்குது. ஃபேஷியல் பண்ணிங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் ஃபேஷியல் பண்ணி தௌசண்ட் ருபீஸ் ஆயிடுது. அவன் இவனுக்கு ஒரு கவலைனா இவனுக்கு ஒரு கவலை, அவன் ரெண்டு கொடுக்க முடியாமல் உட்காந்துருக்கான், போடா அனுப்பிவிட்டாங்க. அடுத்த உங்களுக்கு ஏன் நான் இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? Sir, I am working more than I am spending more eleven hours in the company itself and I'm going to the travel to the company home, it is one hour. இப்போ நீ போ போ. அவன் இங்கே மார்க்கெட்டிங்கில் பைக் எடுத்து சுற்றிக்கிட்டு வீட்டுக்கு போகிறதே பத்து மணிக்கு தான். ஃபீலிங் இவருக்கு அனுப்பிவிட்டு அடுத்த ஆளை கூப்பிட்றாரு. அவர் வந்து சொல்கிறார், உங்களுக்கு ஏன் இன்க்ரிமெண்ட் தரணும்? பின்ன என்ன சார், நான் ஐடி கம்பெனியில் நான் என்னமோ பெரிய பயங்கரமாக சம்பாதிக்கிறதா நினச்சிக்கிட்டு கம்பெனி பிராண்டு தான் பெத்த பேரு, பேரு தான் பெத்த பேரு. யாராவது கேட்டால் உனக்கு என்னப்பா நீ ஐடியில் இருக்க அப்படின்னு டாக்ஸிக்கார ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறான். மாமனார் வீட்டுக்கு போனால் மாப்பிள்ளைக்கு என்ன ஐடியில் இருக்காரு அஞ்சு பவுன் போட்டுருவாருன்னு என்னையே கேட்காம மொய் வைக்கிறது கமிட்மெண்ட் பண்ணுறீங்க. அதனால அதனால தான் சார் எனக்கு இன்க்ரிமெண்ட் தேவைப்படுது. அப்போ அந்த மேனேஜர் சொன்னாராம், இதுக்கு நான் ஒரு பதில் சொல்லுவேன், நீ கோச்சிக்கூடாது, சொல்லுங்க. உனக்கு என்னப்பா நீ ஐடியில் இருக்க, செல்ஃப் அசஸ்மெண்ட் நிறையா காசு கேட்ப அப்படின்னாராம். அந்த மாதிரி இந்த கடகராசிக்காரர்கள்லாம் ஒன்பதாம் வீட்டில் இவ்வளோ பேர் வரும்பொழுது உனக்கு என்னப்பா நீ ராஜா வீட்டுக்கு கண்ணு குட்டிம்பாங்க. நான் இது கடுமையாக எதிர்க்கிறேன். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அப்ப சொல்லும்போது உங்களுக்கு ஜாலியா இருக்கும், அதுல இருக்க பொருளை புரிஞ்சுக்கோங்க. சும்மா வெற்று விமர்சனங்கள் சொல்றாங்க பாத்தீங்களா, அதை அக்செப்ட் பண்ணாதீங்க. ஏன்னா பாதகாதிபதி வீட்டுல ஆறுக்குடைய guru பகவான் இருக்கிறார். நம்மளுடைய பெரிய பிரச்சனைகளை என்னன்னா, சும்மா சொல்றான் சொல்லிட்டு போறான், சும்மா சொல்றான் அப்படி சும்மா சொல்றது கண்ணு காது மூக்கு வச்சு பெருசாகும். யாராவது உங்களை பார்த்து உனக்கு என்னப்பா அப்படின்னா, யோ மரியாதையா போயிரு, காலில இருந்து டென்ஷன்ல சுத்திட்டு இருக்கேன். யாராவது சொல்லும் பொழுது அதை அலோ பண்ணாதீங்க. Don't allow any one to kidding you. உங்களை சொல்றாரு, உனக்கு என்னப்பா சர்வீஸ் இன்ஜினியரிங்ல இருக்க, ரெண்டு மெயில் போட போற, சர்வீஸ் வா கூப்பிட்டா கஸ்டமர் ரெண்டுக்கு போக போற, இல்லைன்னா வீட்டில் தான் உட்காந்துருப்பேன். இங்கே பாருலாம் இப்படிலாம் பேசாதீங்க. நான் ஏதாவது உங்க வேலையை பத்தி கிண்டல் பண்றேனா, என் வேலையை பத்தி ஏன் கிண்டல் பண்றீங்க? வாங்க ஜாலியாக பேசுவோம், சாப்பிடுவோம், ஒர்க்கை பத்தி பேசாதீங்க. ஆரம்பத்திலே முற்றுப்புள்ளி வச்சிட்டிங்கன்னா இது பரவாம தடுக்கும். நம்ம என்ன பண்றோம், நிறைய விஷயங்கள் ரூமரா பரவறதுக்கு நம்ம தான் காரணம். பேசுறவன் யாரு? நம்ம முனிரத்னம் தானே. முனிரத்னம் பேசுனதை நாளைக்கு குமார் பேசுவார். உங்களுக்கு என்ன ரொம்ப ஜாலியா இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன் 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 கேள்விப்பட்டேனே, கடைசியா நீங்க சும்மா ஜாலியா பேசுனது போய் கம்பெனிக்கு வராரு சும்மா போறாருன்றவாங்க.
இந்த வெட்டி பயம் பண்ண வேலை கம்பெனி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அதனால ஆரம்பத்திலே முற்றுப்புள்ளி வைத்து விடுங்கள். அவதூறுகளுக்கு தீனி போடாதீர்கள். அப்புறம் ராம்ஜி உங்களை சோசியல் மீடியா டெய்லி கழுவி ஊற்றுவாங்களே, எங்க வேலை வேற. எனக்கு போர் அடிக்கும் போது என் ட்ரோல்ஸை நானே எடுத்து பார்த்துக்குவேன். எனக்கு போர் அடிக்கும் போது என்னோட கமெண்ட்டை நானே எடுத்து பார்த்துக்குவேன். எங்களை மாதிரி மனநிலை உங்களுக்கு வராது. நீங்கள் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அவதூறுகளுக்கு பதிலளிக்காதீர்கள். எங்கிட்ட கூட சமீபத்தில் ஒருத்தர் கேட்டேன், உங்களை பற்றி கிசு கிசுக்கள் வருகிறது, வரட்டும், என் புகழுக்கு அது போதாது அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் நாங்கள் பண்ணலாம், நீங்கள் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் ஒரு கம்பெனியில் இருக்கீங்க, மேனேஜருக்கு அதில் விழுந்து தொலை போகுது. அப்புறம் அவர் இப்படி கூப்பிட்டு கேட்பார், உங்களுக்கு என்னங்க நல்லா இருக்கீங்க சார், அவனை சுற்றி இவனை சுற்றி நீங்களும் இதே சொல்லாதீங்க சார், வாடகை கட்டணும் சார், சிக்கல போயிட்டு இருக்கேன், ஜாலியாக பேசுங்க சார். ஒன்று புரிஞ்சுங்க, ஆன்மீக கிளிட்ஸில் ராம்ஜியுடைய இந்த பதிவுகளை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் வேற எங்கேயும் போக மாட்டீங்க, மட்டும் தான் பார்ப்பீங்க. அனஸ்தீசியா கொடுத்து தான் டாக்டர் கூட ஆப்ரேஷன் பண்ணுறான். ஒரு விஷயத்தை வலிக்காமல் சொல்லணும், அது ஒரு ஆர்ட்டு. என்ன ஒன்றும் இல்லைடா போடா பொழைச்சிப்பன்னு சொன்னால் பொழைச்சிக்கிற எத்தனையோ பேஷண்ட்டை நான் பார்த்துருக்கேன். பயமுறுத்தாதீங்க. சைக்கலாஜிக்கலி ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா எந்த கிரகமும் உங்களை ஒன்றும் பண்ணாது. உங்கள் உழைப்பு தான் தெய்வம், அதை நம்புங்க. இதெல்லாம் ஒரு கைடன்ஸ், அவ்வளோதான். ஜாலியாக சிரிச்சுட்டு கடந்து போங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற sani peyarchi மகா யாகத்தில் நீங்கள் அத்தனை பேரும் கலந்துக்கணும். அதில் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.